Kiss for you.
இன்னும் tamil techmagazine நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் போய் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுனால நம்மளுடைய லேட்டஸ்ட் அப்டேஷன் எல்லாமே நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் tamiltechnature.blogspot.in என்ற வெப்சைட் வழியாகவும் நம்முடைய வீடியோஸை வந்து நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நிறையவே ஃபேஸ் app வந்து யூஸ் பண்ணிருப்பீங்க. பட் வந்து லேட்டஸ்ட்டாக 2 நாளைக்கு முன்னாடி Microsoft corporation வந்து புதுசாக ஒரு ட்ரஸ்டடான ஒரு ஃபேஸ் app வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பேர் வந்து ஃபேஸ் ஸ்வாப். ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஃபேஸ் ஸ்வாப் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். ஃபேஸ் ஸ்வாப் நீங்கள் வந்து டைப் பண்ணி கிளிக் பண்ண உடனே கீழே பார்த்தீங்கன்னா ரெட் ஐக்கானில் வந்து ஒரு இமேஜ் தெரியும், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஸோ ஓப்பன் ஆப்ஷன் காட்டுது, ஓப்பன் கொடுங்க. நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸ் சர்க்கிள் மாதிரியான ஒரு ஆப்ஷன் காட்டுது இல்லைங்களா, இது வந்து ஃபோட்டோ ஆப்ஷன் மேலே கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஃபோட்டோ ஆப்ஷனை கிளிக் பண்ணோன்னா ஃபேஸ்க்கு நேராக வச்சு இந்த ஃபோட்டோ கிளிக் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த கேமரா ஓப்பன் பண்ணுற பாருங்கள். கேமரா ஓப்பன் பண்ணால் இப்படி ஓப்பன் ஆகும். ஸோ அதுக்கு முன்னாடி உங்கள் ஃபேஸை வச்சுட்டு கரெக்டாக கிளிக் பண்ணுங்க. நீங்கள் ஃபேஸ் வைக்கும் போதே தெரியும் குட்டாக இல்லை வந்து ஓரளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி கிளிக் பண்ணிட்டதுனால இப்போ பாருங்கள், கீழே இருக்க இமேஜ்லலாம் என்னுடைய ஃபேஸ் காட்டுது பாருங்கள். இதெல்லாம் வந்து என்னோடய ஃபேஸ் வந்து கவர் ஆகிடுச்சு ஆல்ரெடி. ஸோ இந்த ஃபோட்டோவில், கீழே இருக்க இந்த ஃபோட்டோவில், எல்லா ஃபோட்டோலையும் வந்து என்னுடைய ஃபேஸ் வந்து ஆல்ரெடி போய் ஆட் ஆயிருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் வேணும்னா கூட மேலே போயிட்டு கிளிக் பண்ணி நீங்கள் சர்ச் பண்ணி கூட புதுசாக வந்து ஃபோட்டோஸ் இங்கே கொண்டு வந்துக்கலாம். நான் ஜஸ்டின் பைபர் கிளிக் பண்ணியிருக்கேன். அவருடைய ஃபோட்டோஸ் எல்லாம் கீழே வருது பாருங்கள். இதில் இந்த ஃபோட்டோ நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபேஸ் இமேஜ் மட்டும் வந்து இதில் வந்து கவர் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ கவர் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ கீழே இருக்க ஜஸ்டின் பைபரோட எந்த ஃபோட்டோ வந்து நான் வந்து மூவ் பண்ணாலும் சரி, அந்த ஃபோட்டோவில் வந்து என்னுடைய ஃபேஸ் மட்டும் போயிட்டு ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகிடும். ஸோ இது மட்டும் இல்லாமல் போயிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான ஃபேஸ் வேணுமோ, அது பாலிவுட் ஸ்டாராக இருக்கலாம், ஹாலிவுட் ஸ்டாராக இருக்கலாம், எந்த ஃபோட்டோ வேணால் நீங்கள் போயிட்டு மேலே சர்ச் பண்ணி ஃபோட்டோ இங்கே கொண்டு வந்துட்டு அது மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பர்டிகுலராக அந்த ஃபோட்டோ மட்டும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த ஃபோட்டோ மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஃபோட்டோ நான் கிளிக் பண்ண போகிறேன். ஸோ இதை நான் சேவ் பண்ணுறதுக்காக மேலே இருக்க அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். அது கிளிக் பண்ண உடனே கீழே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா நிறைய காட்டிருக்காங்க. அந்த ஆப்ஷனை வந்து எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கீழே வந்து சேவ் ஆப்ஷன் கொடுத்துருக்கு பாருங்கள். அந்த சேவ் ஆப்ஷன் மேலே போய்ட்டு நீங்கள் வந்து கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் கேமரா ஸ்பேஸில் நீங்கள் வந்து போய்ட்டு அதை வந்து சேவ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டன் கொடுத்துருங்க. ஸோ இப்போ இந்த ஃபோட்டோ போய்ட்டு என்னுடைய மொபைலில் வந்து சேவ் ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி டெக்னாலஜி சம்பந்தமா நிறைய வீடியோஸ் உங்களுக்கு நான் கொண்டு வந்துட்டு இருப்பேன். மீண்டும் புதிய வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.